எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். பாமகக்குள்ள தொடர்ச்சியாக வந்து கோஷ்டி பூசலும் சண்டையும் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒருபுறம் வந்து ஐயா அவர்களுடைய அணியாகவும் இன்னொரு புறம் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அணியாகவும் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சம்பவத்தை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக எந்த ஒரு விஷயத்தையுமே நான் பேசாமல் வந்து இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம கருத்து தெரிவித்து இந்த நேரத்தில் சில விஷயங்களை பேசி உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாம் சாதிக்க போகிறோம், நமக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒற்றுமை. குறிப்பாக வந்து ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நேரடியாக ஒன்று சேருன்றது தான் நம்மளுடைய மனநிலை. அப்படி இருக்கும் ஒரு சூழலில் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பேன் அப்படின்னு ஒரு புறம் வந்து ஐயா அவர்களும், இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. அப்படி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை அறிவித்த பிறகு அவர் சும்மா இல்லை, தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து அவர் அறிவிச்சிட்டாரு. அவருடைய அறிவிப்புப்படி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பொதுக்குழு கூட்டம் பல மாவட்டங்களில் நடந்தேறிட்டு வந்துட்டே இருக்குது. அந்த சம்பவத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலையில் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அப்படி இருக்கும் ஒரு வேளையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மற்றும் தருமபுரியில் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை நேற்று அறிவிக்கல, முன்னரே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா அவர்களுடைய அணியாக இருக்கும் அருள் ராமதாஸ் அவர்களும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி அவர்களும் மருத்துவமனைக்கு போய் எங்களுக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டாங்க. இந்த சம்பவம் தான் பலரிடையே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனமாக எழுந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மே பதினாறு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. அந்த எட்டு பேரில் இருவர் வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாஸ் அவர்களும் ஜி கே மணி அவர்களும். அப்படி இருக்கும் ஒரு சூழலில் நூறு பேர் வந்து கலந்துக்கல. அவர்கள் ஏன் கலந்துக்காமல் போனாங்க அப்படின்ற விஷயத்தை மருத்துவர் ஐயா அவர்களே வந்து நேரடியாக சொன்னாங்க. ஏன்னா வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களே நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள்லாம் போய் தைலாபுரத்தில் கலந்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை ஐயா அவர்கள் சொன்னாங்க, Vimal Varmas சொல்லலை. இந்த சம்பவத்தை அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஐயா அவர்களுடைய பின்னாடியே வந்து அருள் ராமதாஸ் அவர்களும் ஜி கே மணி அவர்களும் பயணப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழலில் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கணும் அப்படின்னு பாமகவுடைய மேற்கு தொகுதி சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ இருக்கிறவர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக போய் கலந்துக்கணும். அதே போல் தருமபுரி பொதுக்குழு கூட்டத்திலே அவர் கலந்துக்கணும். அப்படி கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா ஐயா அவர்களுக்கு எதிராளிகளாக மாறிடுவாங்க. அப்படி கலந்துக்காம போனால் அன்புமணி அவர்களுக்கு எதிராளிகளாக நம்ம மாற்றப்படுவோம் அப்படின்னு தெரிஞ்சே தான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போய் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்றது தான் என்னை பொறுத்த வரைக்குமே பெரிய கேள்வி. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை செயல் தலைவராக அறிவித்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த விஷயத்தை ஏ ஏற்றுக்கலை. அதே போல் வந்து நானே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தலைவராக இருப்பேன் அப்படின்னு ஐயா அவர்கள் சொன்னாங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வருடங்கள் நான் வந்து தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்த விஷயத்தை விமல்வர்மனே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இக்னோர் பண்ணுறேன். எனக்கு அது பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படின்னா பாமகவுடைய அடுத்த தலைமுறையோடைய வந்து பார்த்தீங்கன்னா நன்மைக்காக பாமகவுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கண்டிப்பாக இருக்கணும், அவர் தான் பயணப்படணும். அப்படி இருக்கும் ஒரு சூழல் தான் நான் தான் தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டுட்டாரு. ஜூலை இருபத்தைந்தாம் தேதி மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் அனுப்ப வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போறேன்னு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாரு. அப்படியாப்பட்ட ஒரு வேலையில தான் இந்த பொதுக்குழு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நடக்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய அணியாக இருக்கும் எம்எல்ஏக்களை வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம கடந்து தான் போகணும். இதை நம்ம விதண்டாவாதமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இப்படியே திரிஞ்சோம் அப்படின்னா நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அப்படின்ற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா வராது. குறிப்பாக வந்து பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஊடக பேரவையினர் வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து இந்த விஷயத்தை பூதாகரமாக எண்ணெய் ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா எரிய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டத்தில் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, திமுக தான் நம்மளுடைய எதிரி, திமுக நோக்கி தான் நம்மளுடைய அரசியல் பயணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது எதிரி யாரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எதிரியை தான் நம்ம அடிக்கணுமே ஒழிய நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோஷ்டி பூசலாலாம் மாற்றி மாற்றி வந்து நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு இருக்கிறது தேவையில்லாத விஷயமா தான் நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய அணியாக ஐயா அவர்களுக்கு விசுவாசிகளாக இருப்பதற்காக இவர்கள் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருக்காங்க. அவ்வளோதான். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா சேலத்துக்கும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரிக்கோ பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூப்பிட்டு பொதுக்குழு கூட்டத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இல்லாமல் ஒரு நிறுவனராக அவரை உட்கார வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தலைவராக இருந்து இந்த அரசியலை செஞ்சிருந்தார் அப்படின்னா இப்படியாப்பட்ட சம்பவங்கள் வந்து நடக்காது. புரியுதுங்களா? அதே போல் ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாக மன்னிப்பு கேட்டுட்டாரு, எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டாரு. ஆனால் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முடிவுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாறுற மாதிரி கிடையாது. அந்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுமோ அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கடந்த ஒரு வாரமாக மனசுக்குள்ள எழுந்துக்கிட்டே இருக்கின்றது தான் இங்கே ஊர்ஜிதமான உண்மை. புரியுதுங்களா? இந்த விஷயத்தை பெரும்பகுதியாக நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கடந்து போயிட்டே தான் இருக்கணும். பாமகவை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை தலையில போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய த தலைவலியாக இருக்குன்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக சார்ந்தவர்களும் புரிஞ்சுக்கணும். விமர்சனங்களை தவிர்த்துட்டு ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் நம்ம உருவாக்கிக்க முடியுமோ அந்த ஒற்றுமையை நோக்கி நம்ம பயணப்படணும் அப்படின்னு அனைத்து பாமக சார்ந்தவர்களுக்கும் வன்னியர்களுக்கும் விமலவர்மன் சொல்லிக்க கடமை பற்றிருக்கேன். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் நான் நேரடியாக சந்திக்கிறேன். இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா குரல் பதிவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.